حي على الفلاح.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் சகோதர சகோதரிகளே, சென்ற வகுப்பினூடாக சந்திப்பினூடாக நாங்கள் உலமாக்களுடைய மகத்துவத்தையும் கண்ணியத்தையும் பார்த்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னையும் உங்களையும் உலமாக்களை நேசித்து அவர்களுடன் ஊடாக அல்லாஹுடைய தீனை கற்றுக்கொள்ள படித்துக்கொள்ள அல்லாஹ் துணை புரிய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாங்கள் வாழக்கூடிய இந்த திருநாட்டில் பல வகையான ஹைறுகளையும் நலவுகளையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அவைகளை அல்லாஹ் நீடிக்க வேண்டும். அந்த பரக்கத்துகளில் ஒன்றுதான் நாங்கள் இந்த நாட்டில் ஒரு சிறுபான்மை சமூகமாக வாழ்ந்தாலும் கூட ஆரோக்கியமாக இவ்வளவு நாளும் இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கின்றோம். சில சோதனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுத்தாலும் கூட எங்களை தொட்டும் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருள் பாக்கியங்கள் எங்களுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் இந்த நாட்டில் நாங்கள் செய்த ஆகப்பெரிய தவறு என்னவென்று சொன்னால், எங்களுடைய தூய்மையான மார்க்கத்தை நாங்கள் மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்களுக்கு சொல்லுவதற்கு மறந்துவிட்டோம், அல்லது சொல்லவில்லை, அல்லது சொல்லுவதற்கு தெரியாது, அல்லது தெரிந்தாலும் கூட அவர்களுடைய மொழி வளம் எங்களிடத்தில் இல்லாததின் காரணமாக எங்களுக்கு தெரிந்த அந்த தூய்மையான மார்க்கத்தை அவர்களுக்கு சொல்லுவதில் தடங்கள் ஏற்பட்டுவிட்டது. இப்படியாக பல காரணங்களின் காரணமாக மார்க்கத்தை அவர்களுக்கு சொல்லுவதற்கு நாங்கள் தவறிவிட்டோம். அதனுடைய விளைவுகளை நாங்கள் இப்பொழுது அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம். முஸ்லீம்களை பற்றி அவர்களுக்கு பல வகையான சந்தேகங்கள், பல வகையான கேள்விகளை எழுப்பி இருக்கிறார்கள். பல வகையான கேள்விகளை எழுப்பி அவர்கள் புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். பல வகையான கருத்துக்களை அவர்கள் அவர்களுடைய மீடியாக்களினூடாக பகிர்ந்து கொள்கிறார்கள். சமூக வலைத்தளங்களில் அப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கிறார்கள். ஆனாலும் கூட எங்களுக்கு பதில் தெரிந்தாலும் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான பதிலை நாங்கள் எங்களுக்குள்ளே வைத்து கொண்டிருந்தாலும் அந்த பதிலை அவர்களுக்கு சொல்லுவதற்குரிய மொழி வளம் அற்ற சமூகமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டை பொறுத்தவரையில் ஒரு முஸ்லிமுக்கு 4 பாசைகளுடைய தேவை இருந்து கொண்டே இருக்கிறது. முதலாவது அரபு பாசையில் ஓரளவு பாண்டித்தியம் எங்களுக்கு தேவை.
அரபு மொழியை வாசிக்க படித்திருக்கின்றோம். குர்ஆன் ஓதுகிறோம் என்று சொன்னால் அர்த்தம் என்ன? அரபு மொழியை எங்களுக்கு வாசிக்க தெரியும், ஆனால் விளங்க படிக்கவில்லை. வாசிக்கின்றோம். உலகத்தில் ஒரே ஒரு மொழி அரபு மொழி மாத்திரம்தான். வாசிப்பதற்காக வேண்டி மட்டும் மக்கள் படிக்கக்கூடிய மொழி அரபு மொழியாக மாறிவிட்டது. இலங்கையில் இருக்கக்கூடிய 20 லட்சம் முஸ்லீம்களில் பெரும்பாலும் அனைவருக்குமே குர்ஆனை பார்த்து ஓதத் தெரியும். ஆனால் ஓதுகிறார்கள், வாசிக்கிறார்கள். ஆனால் அதுக்கு உள்ளே அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான்? அஃபலா யததப்பருனல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை சிந்திக்க மாட்டீர்களா? சிந்திப்பதற்கு, குர்ஆனை பற்றி ஆய்வு செய்வதற்கு, குர்ஆனை ஓரளவு விளங்கிக் கொள்வதற்கு அரபு மொழியினுடைய தேவை எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதில் நாங்கள் கவனம் செலுத்தவில்லை. இரண்டாவதாக எங்களுக்கு தேவை தாய்மொழி. எங்களுடைய தாய்மொழி தமிழ் மொழி. கரும்பலகை இல்லாமல், ஒயிட் போர்டு இல்லாமல், பேனாக்கள் இல்லாமல், புத்தகங்கள் இல்லாமல் கற்றுக்கொண்ட மொழி தாய்மொழி தமிழ் மொழி. அந்த மொழியை நாங்கள் பேசுகின்றோம். அதே போன்று இந்த நாட்டினுடைய தேசிய மொழி சிங்களம். தேசிய மொழிகளில் ஒன்றாக சிங்களம் இருக்கிறது. பெரும்பான்மை சமூகம் பேசக்கூடிய மொழி. அந்த மொழி எங்களுக்கு தேவை. அதற்கு மேலொருபடியாக இன்டர்நேஷனல் லெவல்ல, தேசிய உலக மட்டத்தில் நாங்கள் எங்களுடைய குடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், எங்களுடைய கருத்து பரிமாற்றமாக இருக்கலாம், எங்களுடைய கல்வி நடவடிக்கைகளாக இருக்கலாம், அவைகளுக்கெல்லாம் எங்களுக்கு ஆங்கில மொழியினுடைய தேவை இருக்கிறது. இப்படியாக பார்க்கும் பொழுது இந்த நாட்டில் வாழக்கூடிய எங்களுக்கு 4 மொழிகளுடன் இருக்கக்கூடிய உறவுகளை வலுப்படுத்திக் கொள்வது எங்களது கடமை, எங்களுக்கு தேவை. அவைகள் இருந்தால்தான் இந்த நாட்டில் எங்களுக்கு ஆரோக்கியமாக வாழ முடியும், இந்த உலகத்தில் எங்களுக்கு தலை நிமிர்ந்து வாழ முடியும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பாசைகளுடைய முக்கியத்துவம் ஆகிவிட்டது. ஆனால் அரபு நாட்டில் வாழக்கூடிய அல்லது ஒரு ஆங்கிலம் பேச இங்கிலாந்தில் வாழக்கூடிய, அமெரிக்காவில் வாழக்கூடிய ஒருவருக்கு இப்படிப்பட்ட 4 பாசைகளுடைய பிரச்சனை அவருக்கு இருக்க மாட்டாது. அவருக்கு ஒரு முஸ்லீமாக இருந்தால் அவருக்கு அரபு மொழியும் அந்த நாட்டினுடைய ஆங்கிலம் அதுதான் அவருடைய தாய்மொழியாக இருக்கிறது, தேசிய மொழியாக இருக்கிறது, உலகத்துடைய மொழியாக இருக்கிறது. எனவே அவர்களை பொறுத்தவரையில் இரண்டே இரண்டு பாசைகளின் மீது தான் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் 4 பாசைகளில் நாங்கள் பாண்டித்யம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாசைகளில் ஏற்பட்ட அந்த பலகீனம் எங்களுடைய தூய்மையான இஸ்லாத்தை மற்ற மக்களுக்கு சொல்வதற்கு தடையாக மாறிவிட்டது. குறிப்பாக நான் சொல்லுகின்றேன், கண்ணியமான சங்கையான உலமாக்களுக்கு நேரத்தை ஒதுக்கி, காலத்தை ஒதுக்கி மொழிகளை படிப்பதற்காக வேண்டி காலத்தை ஒதுக்குங்கள், காலத்தை ஒதுக்குங்கள். இந்த நாட்டில் சிங்கள சகோதரர்கள் இஸ்லாத்தை பற்றி கேட்டால் அதனை சொல்லுவதற்குரிய மொழி வளம் இல்லாத மக்களாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். மன்னித்துக் கொள்ளுங்கள், யதார்த்தத்தில் எங்களுக்கு சிங்களம் எதற்கு தெரியும் என்றால் இந்த நாட்டில் வாழுவதற்காக வேண்டி மாத்திரம்தான் நாங்கள் சிங்களம் படித்திருக்கின்றோம். ஒரு வியாபாரம் செய்வதற்கு, ஒருவரை வேலைக்கு அமர்த்துவதற்கு, ஒருவரிடத்தில் வேலை செய்வதற்கு, சுப்ஹானல்லாஹ், இந்த நாட்டில் அரசாங்க உத்தியோகம் செய்வதற்கு தேவையான அளவு சிங்களத்தை நாங்கள் படித்திருக்கின்றோம். ஆனால் என்னுடைய ரப்பை பற்றி, என்னுடைய இறைவனை பற்றி, என்னுடைய கோட்பாடுகளை பற்றி, எங்களுடைய மார்க்கத்தினுடைய தூய்மையை பற்றி, எங்களுடைய சர்தாரே ஆலம் தாஜுல் மதீனா முஹம்மது ரசூலுல்லாஹுவை பற்றி அவர்களுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு சிங்கள மொழி வளம் எங்களுக்கு இல்லை. அதனுடைய விளைவுகளைத்தான் நாங்கள் இப்பொழுது அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, மிக வினயமாக வேண்டிக் கொள்கின்றேன், வாழுவதற்காக வேண்டி சிங்களம் படித்தது போன்று எங்களுடைய மார்க்கத்தை அவர்கள் கேட்டால், கேட்டு வரக்கூடிய மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பதற்காக வேண்டியாவது நாங்கள் மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்களுடைய மொழிகளை படிப்பது காலத்தின் தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஆயுதம் மொழி வளம் என்பதை மறந்து விடாதீர்கள். உலமாக்களை பொறுத்தவரையில் மிகவும் கட்டாயம், அவசியம். அது ஒரு கட்டத்தில் ஃபர்து ஐன் என்று கூட சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அதனை படித்தால் தான் அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை அவர்களுக்கு முன்னால் கொண்டு போய் எங்களுக்கு எத்தி வைக்க முடியும். அரபு மொழியை மறந்து விடாதீர்கள். அது எங்களுடைய குர்ஆனுடைய மொழி, அது எங்களுடைய மார்க்கத்தினுடைய மொழி. குர்ஆனுடைய மொழிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போன்று குர்ஆனுடைய கருத்துக்களை பிறருக்கு சொல்லுவதற்குரிய மொழியும் படிக்கப்பட வேண்டும். எனவே இஸ்லாம் ஒருபோதும் முஸ்லீம்களாகிய நாங்கள் அரபு மாத்திரம்தான் பேச வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கென்று தேசிய மொழியாக அரபை இஸ்லாம் அறிமுகப்படுத்தவில்லை. மாறாக நீங்கள் பேசக்கூடிய மொழிகளை பேசிக்கொள்ளுங்கள், ஆனால் குர்ஆனுடைய செய்தி, தூய்மையான இஸ்லாத்தினுடைய உண்மையான செய்திகள் நீங்கள் பேசக்கூடிய மொழியில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எத்தி வைக்கப்பட வேண்டும், சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறது. எனவே மிக வினயமாக, மிக அன்பாக அனைவரிடத்திலும் வேண்டிக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாலிபர்கள், பாடசாலை மாணவர்கள், மாணவிகள் தமிழ் மொழியில் கவனம் செலுத்துவது போன்று, அரபு மொழியை படித்துக் கொள்வது போன்று பெரும்பான்மை சமூகம் பேசக்கூடிய சிங்கள மொழியும் படிக்கப்பட வேண்டும். அவருடைய கலாச்சார பின்னணிகள் படிக்கப்பட வேண்டும். அந்த பாசையினுடைய பூர்வீகத்தை பற்றி படிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு பாசையை படிப்பதாக இருந்தால் அந்த பாசையை பேசக்கூடிய மக்களுடைய கலாச்சார பின்னணிகளும் எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவன்தான் உண்மையான முஅல்லிம், அவன்தான் உண்மையான உஸ்தாத். அவன் எங்களுக்கு இந்த பாசைகளை எல்லாம் கற்றுத்தர வேண்டும், அவைகளை லேசாக்கி வைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.